வணக்கம் குழந்தைகளே. தமிழ் இலக்கணம். குறில் நெடில் மெய்யெழுத்துக்களின் வகை. ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துக்களை ஒலித்துப் பாருங்கள். அ, இ, உ, ஏ, ஓ என்ற ஐந்து எழுத்துக்களும் ஓசையில் குறைந்து ஒலிக்கின்றன. இவற்றை குறில் அல்லது குற்றெழுத்துக்கள் என்கின்றோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்ற ஏழு எழுத்துக்களும் நீண்டு ஒலிப்பதை உணர்வீர்கள். இவற்றை நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என்கிறோம். க, கி, கு, கே, கோ போன்ற உயிர்மெய் எழுத்துக்களும் குறைந்து ஒலிக்கின்றன. இவை உயிர்மெய் குற்றெழுத்துக்கள் எனப்படும். கா, கீ, கு, கே, கை, கோ, கௌ போன்ற உயிர்மெய் எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதால் உயிர்மெய் நெட்டெழுத்துக்கள் என்கிறோம். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு என்பதை அறிவீர்கள். அவற்றுள் வன்மையாக ஒலிக்கும் இக், இச், இட், இத், இப், இர் என்ற ஆறும் வல்லினம். இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் இவை மென்மையாக ஒலிக்கின்றன. இவை ஆறும் மெல்லினம். மெய்யெழுத்துக்களுள் சில வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிப்பதை உணர்வீர்கள். அவ்வாறு ஒலிக்கும் இ, இர், இல், இவ், இழ், இல் என்ற ஆறும் இடையினம். கசட தபற வல்லினம், ஙஞண ணமண மெல்லினம், யரள வழல இடையினம்.